இணையாளும் பரமேஸ்வரி, இணையாளும் பரமேஸ்வரி. ஆ சரி, இல்லை வள்ளி போடணும் நான் வரல. ஆமாம், அவங்க அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் தொண்டை அவங்களுக்கு என்றைக்குமே அந்த மாதிரி தொண்டை கட்டியிருக்காரு சக்தி பாரதி. அவங்களுக்கு அவசரத்தில் நான் வந்துட்டேன். நான் நிறைய பண்ணாலும் சரி, குறை இருந்தாலும் சரி, அதை நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஆமாம், என்னுடைய பெயர் வள்ளிநாயகி, என் தந்தை நம்பிராஜன், என் தா என் தாயார் நங்கை மோகினி. நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்?
இல்லம்மா, அவசர அவசரத்துக்கு சொன்ன உடனே கிளம்பி வரணும்ல, மத்தாள் வருவாங்களா?
காவலுக்கு வந்திருக்கோம். அப்பா
ஆ ஆமா, படுத்துக்கிறங்க வரலன்னு.
இந்த பாடலை பாராட்டி என் அன்பப்பா அவர்கள் எனக்கு பிஸ்கட் பாக்கெட்டை அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். உண்மைக்குமே அதனால் வள்ளி இன்னைக்கு நாங்களாம் எங்கே போகிறோம்? காவலுக்கு போகிறோம். முருகப்பெருமானுக்கு திணை விதைத்திருக்கிறோம்.
ஆ சொல்லுங்கம்மா,
ஆமாம், எள்ளுந்தனையே எழுபது நாள் இருக்காங்க. அப்பா சொன்னபடி இன்னைக்கு காவலுக்கு போய் சிறப்பாக அந்த காவலை நாங்கள் பண்ணணும். நான் யாரை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்? முருகப்பெருமானை நினைக்கிறேன். தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
சொல்லுங்க. இன்னைக்கு தான் புதுசா தெரியுது, சொல்லுங்க.
புதுசாக தெரியுதா? ஆமாம், முருகா முத்தமிழ் மகுந்தா. ஆமாம், உங்களையே நினைத்து அனுதினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆமாம், சரிங்க. ஆமாம், மாலையம்மா அவர்கள் சார்பாக எனக்கு இருபது ரூபாய் அன்பளித்துள்ளார்கள்.
மாலையம்மா சாமி, மாலையம்மா
ஆமாம், மாரியம்மா, சரி, மாலையம்மனா? ஓ, மாலையம்மன் அருளால் எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்துருக்க ஊர் பேர் என்ன?
பட்டிகுளம்.
பட்டிக்குளம் கிராமத்தார் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம், வணக்கம். இருந்தாலும் இறைவனை, ஆமாம், இறைவனை வணங்குவோமா? கருணை முகங்கள் ஓராறு, கருணை முகங்கள் ஓராறு, காக்கும் கடவுளோ ஈராறு, முருகன் வாழும் வீடாறு.